ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் கும்பகோணத்தில் நடைபெற மாசி மக திருவிழாவில் நடைபெற தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற நாள், அந்த கோவிலோட புனிதத்துவம், அதை பற்றிலாம் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோவில் உருவான கதை, கும்பகோணம் கோவில் உருவான கதை, நம்ம பாவங்களை போக்கக்கூடிய அந்த தீர்த்தவாரி நிகழ்ச்சியை பற்றின சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாசி மாதத்துல மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வர்றனால தான் மாசி மகமா நம்ம கொண்டாடுறோம். சந்திரன்னா பௌர்ணமி, பௌர்ணமி வந்து சந்திரன் சொல்லுவோம். சந்திரன் வந்து மகம் நட்சத்திரத்திலையும் சூரியன் வந்து கும்ப ராசிலையும் சஞ்சாரம் பண்ற நாள் மாசி மக திருவிழா திருநாளா கொண்டாடுறோம். அதுவும் கும்பகோணத்துல வந்து ரொம்ப விமர்சனையா கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு பக்கம் வை சிவன் கோவில்கள்ல விஷ்ணு கோயில்கள்ல கொண்டாடுறது. ஆனா இங்க கும்பகோணத்துல ரெண்டு கோவில்கள்லயுமே ரொம்ப சிறப்பா இந்த திருவிழா வந்து நடைபெறும். மகம் குலத்துல, அந்த மகாமக குளத்துல வந்து நம்ம குளிச்சாலும் சரி சுற்றி வந்தாலும் சரி நமக்கு பாவங்கள் சகலவிதமான பாவங்களும் தொலைந்து போகும். அந்த தீர்த்தம் வந்து அறுபத்தாறு கோடி தீர்த்தங்கள் கலந்த தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இப்ப கும்பகோணம் எப்படி உருவானதுங்கிறத பத்தி ஒரு சின்ன கதை வந்து சொல்லிடுறேன். அதாவது அந் அப்போ வந்து முன்னொரு காலத்துல வெள்ளத்துல வந்து உலகம் அழியிற நிலை ஏற்பட்டது. ஸோ அப்போ வந்து பிரம்மா வந்து சிவன் கிட்ட போய் இப்போ உலகமே அழிய போகுது, நான் அழிஞ்சா வந்து உலகம் அழிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வெள்ளத்தால உலகம் அழிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்னோட படைத்தல் தொழிலை எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறத எனக்கு ஒரு பெரிய குழப்பமா இருக்கு பெருமானே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு வந்து சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீங்க வந்து இப்போ உலகம் அழியிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்க, பல புண்ணிய ஸ்தலங்கள்ல போய் கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு வந்து ஒரு கும்பத்துல நிரப்பிருங்க. அந்த கும் மணலோட சேர்த்து அமிர்தத்தையும் கலந்து அந்த கும்பத்தை நிரப்பி அதுக்கு மேல வந்து மாவிலையில வந்து நம்ம நல்லா அதை வந்து அலங்காரம் செஞ்சு அதுக்கு மேல வந்து ஒரு தேங்காய் வச்சு அசையாம இருக்கிறதுக்கு அதை ஒரு உரியில வச்சு நீங்க அதை இப்ப வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த கும்பம் வந்து வெள்ளத்துல வந்து அடிச்சுட்டு போகும்போது அந்த கும்பம் வந்து எங்க போய் சேருதோ அந்த இடத்துல வந்து நான் வந்து எழுந்தருள்வேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிரம்மா கிட்ட சொல்லிடுறாரு. அதே மாதிரி அந்த கும்பம் வந்து வெள்ளத்துல அடித்து வரப்பட்டு தெற்கு நோக்கி திசையில வந்து அந்த கும்பம் வந்து அந்த வெள்ளத்துல வந்து மிதந்து வந்து வரும்போது சிவபெருமான் வந்து என்ன பண்றாரு, வேண்ட வேடனா தோண்டி வந்து அந்த அப்படி வரும்போது வந்து கும்பத்துல இருந்து செதறி மாவிலைகள்லாம் விழுந்துருது. அந்த வெள்ளத்துல வரும்போது அந்த வெள் மாவிலைகள் வந்து வன்னிய மரமாகவும் சிவபெருமான் வந்து வேடனா வந்து அந்த கும்பத்தை வந்து அம்பால தொடுக்கிறாரு. அப்ப தொடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கும்பத்தோல வந்து செதஞ்சு என்ன ஆகுது, அமுதம் வந்து நாலாபுறமும் பரவி அதன் மூலமா சிவலிங்கம் தோன்றி வெண்மணல் அந்த மணலும் அமுதமும் சேர்ந்து சிவலிங்கமா மாறி அந்த குடந்தையில உள்ள கோயில் தான் கும்பேஸ்வரர்.
மகாமக குலத்துக்கு பாவம் போக்கக்கூடிய குலம்னு சொல்லி ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த குளத்துல வந்து கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி ஆகிய புண்ணிய நதிகள் என்ன பண்ணுது, அங்க வந்து தன்னோட பாவங்களை போக்குது. ஸோ அதாவது அவங்க என்ன பண்றாங்க, சிவபெருமான் கிட்ட இந்த மாதிரி சிவபெருமானே மக்கள் வந்து என்னோட அவங்களோட பாவத்தை போக்குறதுக்கு புண்ணிய நதியில நீராடி அவங்கள பாக்க பாவத்தை போக்கிறாங்க. அந்த பாவங்கள்லாம் எங்களை சேருது, அந்த பாவத்தை நாங்க எப்படி நாங்க தொலைக்கிறது அப்படின்னு சொன்னா, பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகாமக குளத்துல நீங்க முங்கி எந்திரிச்சா உங்களோட பாவங்கள் அனைத்தும் நீங்கும்னு சொல்லி சிவபெருமான் அவங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. அவ்வளவு சிறப்புத்தன்மை வாய்ந்த மகாமக குளத்துல நம்ம மூன்று முறை முங்கி எழுந்தோம் அப்படின்னா, கிழக்கு பக்கமா இறங்கி குளத்துல மூன்று முறை கிழக்கு நோக்கி நின்று முங்கி எழுந்து நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ விதமான நன்மைகளும் நமக்கு சகல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்மளோட பாவங்களும் போகும். கும்பகோணம் மகாமக நாள்ல தீர்த்தவாரி நாள்ல வந்து சிவஸ்தலங்கள், அந்த பனிரெண்டு சிவஸ்தலங்கள் இருக்கு கும்பகோணத்துல. அந்த பனிரெண்டு சிவஸ்தலங்கள்ல உள்ள உற்சவர்கள் வந்து அன்னைக்கு வந்து எழுந்திரி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் தான் பக்தர்கள் வந்து அதுல வந்து அந்த மகாமக குளத்துல வந்து தீர்த்தமாட அனுமதிக்கப்படுவாங்க. அன்னைக்கு பார்த்தா அந்த பனிரெண்டு உற்சவர்கள் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காசி விஸ்வநாதர், கும்பேஸ்வரர், நாகேஸ்வரர், சோமேஸ்வரர், கௌதமேஸ்வரர், அபிமுகேஸ்வரர், பானபுரீஸ்வரர், கம்பட்ட விஸ்வநாதர், ஏகாம்பேஸ்வரர், கோட்டீஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், அமிர்த கலசநாதர். இந்த பனிரெண்டு உற்சவர்களும் வந்து மகாமக குளத்துல வந்து தீர்த்தவாரி அன்னைக்கு வந்து தீர்த்தம் ஆடுவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து விஷ்ணு ஸ்தலங்கள், கும்பகோணத்துல இருக்க விஷ்ணு ஸ்தலங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து ஸ்தலங்கள். ஐந்து ஐந்து ஸ்தலங்கத்துல இருக்கிற சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமேஸ்வாமி, ராஜகோபால சுவாமி, வராக பெருமாள், இவங்க ஐந்து பேர் வந்து காவிரி க கரையில வந்து என்ன பண்ணுவாங்க, தீர்த்தமாடி அன்னைக்கு வந்து அருள் பாலிப்பாங்க நமக்கு. ஸோ உற்சவர்கள் வந்து தீர்த்தமாறிய பிறகு வந்து நம்ம பக்தர்களுக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க. ஸோ அந்த பக்தர்கள் வந்து அன்னைக்கு மூன்று முறை வந்து நீர்ல ம கிழக்க நோக்கி இருந்து நம்ம முங்கி எழுந்தா நம்ம சகல பாவங்களும் போகும். அதே நாள்ல வந்து பித்ருக்களுக்கு வந்து தோசை நிவர்த்தி திதி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து நம்மளோட ஆசைகள், பித்ருக்களோட ஆசையும் வந்து நமக்கு கிடைக்கும். கும்பகோணத்துல வந்து அவ்வளோ சிறப்பான விஷயங்கள், அந்த விஷயங்கள் அன்னைக்கு நடைபெறும். இப்போ கும்பகோணத்துல வந்து நமக்கு தொடங்குற நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மாசி மகம் வந்து தொடங்குறது பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் வந்து பிற்பகல் வந்து மூணு பதினேழு பதினாறாம் தேதி மூணு பதினாலுக்கு ஆரம்பிச்சு ப பிப்ரவரி பதினேழு வந்து நாலு பதினொன்று வரைக்கும் மகம் நட்சத்திரம் இருக்கு. அன்னைக்கு நைட்டு பௌர்ணமி. மறுநாள் வந்து நமக்கு பௌர்ணமி பா பௌர்ணமி பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சாம் தேதியே தொடங்கிறது, பதினாறாம் தேதி இரவு இருபத்தாறு வரைக்கும் இருக்கு. ஸோ அதன் பிரகாரம் பார்த்தா பௌர்ணமி இரவு முடிஞ்சு பதினேழாம் தேதி நம்ம மார்ச் நம்ம தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெ வெகு விமர்சனையா வந்து அங்க வந்து நடைபெறும்.
ஸோ அன்னைக்கு வந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறும். பக்தர்கள் அனைந்து அனைவரும் கலந்து கொள்ளலாம். அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எப்படி வந்து மகாமகத்தன்னைக்கு நம்ம பாவங்களை போக்குறது அப்படிங்கிறத வீடியோ பதிவு வந்து அடுத்து வந்து வர நாட்களில் வந்து நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.